சிம்பிளாக கருப்பு கவுனி அரிசி இருக்கு இல்லைங்களா, இதை நம்ம உணவாக எடுத்துகிட்டு வரணும். இதில் ரிச் ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்பு அப்படியே நமக்கு கரைஞ்சிக்கிட்டே வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த கட்டிகள் இருந்துச்சுன்னா அதுவும் நமக்கு கரைய ஆரம்பிக்குது. அதே மாதிரி இந்த லிப்போமா கொழுப்பு கட்டி மறையிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? நம்ம அவசரப்பட்டால் இதில் வேலையே நடக்காதுன்னு சொல்லலாம். அவசரமே இல்லாமல் கிட்டத்தட்ட தொண்ணூறுலேருந்து நூறு நாட்களாவது ஆகும் ஒரு ஒரு கொழுப்பு கட்டியும் நமக்கு கரைவதற்கு. அப்போது இதற்கு மேலே மேற்பூச்சாக நம்ம பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் மஞ்சள் பற்று போடலாம். ஸோ மஞ்சள் சுண்ணாம்பு கலந்து பற்று போடலாம். வெண்கோடி வேலி தைலம். ஸோ சித்தா மெடிக்கல் ஷாப்பில் கண்டிப்பாக இந்த தைலம் கிடைக்கும். வெண்கோடி வேலி தைலம்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த தைலம் நம்ம மேலே கட்டி இருக்கக்கூடிய இடத்துல லேசாக ஹீட் பண்ணி ஒரு நாளைக்கு மூன்று நான்கு முறை நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வந்து அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினைந்து நிமிடங்களுக்கு அப்புறம் நம்ம மஞ்சள் பத்து கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்நீர் ஓட்டடம் கொடுக்கணும். இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பு கட்டிகள் நமக்கு கரையும், தேவையில்லாத கொழுப்பும் வந்து வெளியில் வர ஆரம்பிக்கும்.